தமிழரசு கட்சியானது ஒரு சமஷ்டி அரசியல் அமைப்பை நோக்கமாக கொண்டு தந்தை செல்வா அவர்களால் உருவாக்கப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கிய அரசியல் கட்சி மாத்திரமல்ல, பாராளுமன்றத்தில் தமிழர் தரப்பிலிருந்து ஒரு கூடுதலான ஆசனங்களையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கின்றது. ஆகவே வரக்கூடிய இந்த ஜனாதிபதி தேர்தலை எவ்வாறு கையாண்டால் தமிழ் மக்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்ளலாம், எவ்வாறு கையாண்டால் தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை சரியான பாதையில் கொண்டு செல்லலாம் என்று சிந்தித்து விரைவாக முடுக்க முடி முடிக்க வேண்டிய ஒரு ஒரு பணி அவர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அவற்றை அவர்கள் ஒத்திவைத்து நாங்கள் காலம் வரும் பொழுது முடிவெடுப்போம் என்று சொல்வது நிச்சயமாக தமிழர்களுடைய எதிர்காலத்திற்கு உகந்த கருத்துக்கள் அல்ல. ஆகவே தமிழ் மக்களினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு, தமிழ் மக்களினுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதை கருத்தில் கொண்டு, தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தமிழரசு கட்சியானது ஒரு சரியான முடிவை விரைவாக மிக மிக விரைவாக எடுத்து எல்லோருடனும் இணைந்து பயணிப்ப பயணிப்பதானது தமிழ் மக்களுக்கு நிச்சயமாக தேவையான ஒரு விடயமாக நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே அந்த நிலையில் தனிப்பட்ட நபர்களாக எதிர்த்தும் ஆதரித்தும் கருத்துக்கள் சொல்வது என்பதை மாற்றி கட்சியாக இவற்றை முன்னெடுத்து செல்வது என்பது இந்த காலத்தினுடைய அவசியம் என்பதை புரிந்து கொண்டு தமிழரசு கட்சி செயற்பட வேண்டும் என்பதும் எமது தாழ்மையான கருத்தாகவும் வேண்டுதலாகவும் நாங்கள் அவர்களுக்கு முன்வைக்க விரும்புகின்றோம். இப்போ தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் இந்த பொது வேட்பாளர், உதாரணத்துக்கு சி வி கே சிவஞானம் அவர்கள் அண்மையில் பேசுகின்ற பொழுது தமிழரசு கட்சி அதாவது வந்து த என்ன ஒரு பொது வேட்பாளர் விடயம் என்பது ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் தேடுகின்ற போது அது முடங்கி போய்விடும், இந்த வேலைகள் எல்லாம் முடக்கப்பட்டுவிடும், இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகராது என்ற பாணியில் அவரது கருத்துக்கள் இருந்தது. உண்மையாகவே இந்த இந்த முயற்சி என்பது தோற்று போக வேணும் என்று பல பேர் விரும்புகிறார்கள். அதில் திரு சி வி கே சிவஞானம் அவர்களும் ஒருவராக சில சமயம் இருக்கலாம். ஏனென்றால் இந்த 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 விடயம் வெற்றிகரமாக நகரமாக இருந்தால் நிச்சயமாக தமிழ் சிங்கள தரப்பு மாத்திரமல்ல, சர்வதேச சமூகமும் கூட தமிழ் மக்களினுடைய அந்த ஆணை என்பதை பற்றி அவர்கள் எல்லோரும் சிந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஆகவே ஏதோ ஒரு வகையில் இதனை குழப்புவதற்கான சில முயற்சிகள் அவ்வாறானவர்கள் மட்டத்தில் எதிர் எதிர்பார்க்கப்படுகிறது. இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடாது, இது முடக்கப்பட வேண்டும். இதை முடக்கினால் சந்தோஷப்படுவதற்கும் சில பேர் இருப்பதாகத்தான் எங்களுக்கு தோன்றுகின்றது. ஆனால் நிச்சயமான விடயம் என்னவென்றால் இது இப்பொழுது முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அரசியல் கட்சிகள் ஓரிருவரை தவிர ஏனைய சகல அரசியல் கட்சிகளும் அதற்கு பின்னால் இருக்கின்றது. முக்கியமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது இதனை ஒரு பகிஷ்கரிப்பு செய்ய வேண்டும் என்று இப்பொழுது ஒரு துண்டு பிரசுரம் எடுத்து வெளியிடுவது மாத்திரமல்லாமல் இந்த முயற்சிகளுக்கு எதிரான ஒரு கட்டுக்கதைகளையும் அவர்கள் அவிழ்த்து விட்டு வருகின்றார்கள். இன்னும் சில பேர் பகிஷ்கரிப்பும் பொது வேட்பாளரும் ஒன்றுதான் என்ற விதமான ஒரு கருத்தையும் சொல்ல முயற்சிக்கின்றார்கள். பகிஷ்கரிப்பும் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்துவதும் என்பது ஒன்றல்ல. திரும்பி பார்ப்பது மாத்திரமல்ல, அந்த அரசாங்கத்துடன் பேசக்கூடியவர்களுக்கு அது ஒரு அது ஒரு காத்திரமான ஒரு விஷயத்தை சொல்லும். ஏற்கனவே நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் ஐம்பத்தைந்து அறுபது வீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்த ஆணைக்காக வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொல்கிற பொழுது அது நிச்சயமாக அரசாங்கம் அதனை எவ்வா எவ்வளவு தூரம் கணக்கில் எடுக்க வேண்டும் என்பதை ராஜதந்திரம் சமூகம் அதற்கான அழுத்தங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்று சொன்ன விஷயமும் பகிஷ்கரிப்பு என்ற விஷயமும் முதலாவது ஒன்று அல்ல. தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு முயற்சியை இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்பவர்கள் செய்கின்றார்கள். ரெண்டும் ஒன்றென்று கூட முற்படுகிறார்கள். இது அவ்வாறானது அல்ல. பகிஷ்கரிப்பினால் எதனையுமே சாதிக்கப் போவது கிடையாது. வெறுமனே துண்டு பிரசுரத்தை அடித்து மக்களுக்கு கொடுத்து விட்டிருக்கலாமே தவிர இந்த பகிஷ்கரிப்பின் மூலம் நிச்சயமாக எதனையுமே நாங்கள் சாதிக்கப் போவது கிடையாது. மக்கள் வாழக்க வாக்களிக்கப் போகாமல் இருக்கலாம் என்பதை தவிர வேறு இல்லை. அவர்கள் என்ன என்று சொல்கிறார்கள்? மக்கள் மக்களை தே அதாவது வாக்குச்சாவடிகளுக்கு அழைத்து செல்வதற்காக நாங்கள் இந்த கோரிக்கையை வைக்கிறோம். மக்கள் வாக்குச்சாவடியை கட்டாயம் செல்ல வேண்டும். மக்கள் வாக்குச்சாவடிக்கு சென்றால் தான் பொது வேட்பாளருக்கான வாக்கை அளிக்க முடியும். அவர்கள் வீட்டில் இருந்தால் பொது வாக்களுக்கான வாக்கை அளிக்க முடியாது. ஆகவே வாக்குச்சாவடிக்கு மக்கள் போக வேண்டும் என்பதும் அவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதும் மிக மிக முக்கியமான விடயம்.